சார்ட் பேட்டர்ன் பார்க்கும்போது எந்த ஒரு சார்ட் பேட்டர்ன் பார்த்தாலும் எந்த ஒரு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் குறைஞ்சிட்டு தான் இருக்கும். ஒரு ஸ்டீப்பாக போகுதுன்னா கண்டிப்பாக கரெக்ஷன் ஆகும் டெக்னிக்கலி.
ம். ஓகே.
ஸோ அந்த ஆஸ்பெக்டில் மேபி ஒரு 10-15% கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். மேபி 10,000 ரீச் ஆகலாம். நிறைய நம்ம சேனல்லே 10,000 ஆகிடுமா ஒரு கிராமுக்கு அப்படின்னு நிறைய பேசணும். ஆக்சுவலாக பேங்க் ஆஃப் அமெரிக்கா போன டிசம்பரில் கொடுத்த டார்கெட் 3,300 இயர் எண்டுன்னு சொன்னாங்க. அதாவது 2025 இயர் எண்ட். பட் ஆனால் 3 மாதத்தில் ரீச் ஆயிடுச்சு. அப்புறம் 3,500 சொன்னாங்க. இப்போ மறுபடியும் டார்கெட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் கோல்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டீப்பாக ஒரே பக்கம் ஏறும்போது குறையும். ஆனால் எப்போ குறையும்னு சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. பட் ஆனால் கோல்டை பொறுத்த வரைக்கும் அண்டர்லைங் அது கோல்டுன்றது மதிப்பு நம்ம கொடுக்கறது. ஸோ ஒரு ரிசர்வ் இப்போ உலகத்தில் இருக்க பேங்க்ஸ்லாம் போதும் நான் gold வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து இப்பயும் அது இருக்குது அப்படின்னா, ஏன்னா ETF வாங்கியிருந்தீங்களாலும் சரி gold காயினாக வாங்கியிருந்தாலும் என்னோட ஓவரால் அசெட் கிளாஸில் 15% gold இருக்கா, அப்படி இல்லைன்னா ஹோல்ட் பண்ணுங்கள்.
நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ gold ரேட் தான் வந்து சடனாக வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அந்த இன்க்ரீஸ் ஆனதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஜியோ பொலிட்டிக்கல் காரணமாக, இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக வந்து இப்போ gold மார்க்கெட்டில் என்ன இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கு சார்?
அந்த ஏற்ற இறக்கங்கள் அரௌண்ட் 72,000 சவரன் 22 கேரட் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக ஒரு 9,000 ரூபாய் அந்த ரேஞ்ச்லேயே தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு திடீர்னு ஒரு நாள் கிராமுக்கு ஒரு 20 ரூபாய் ஏறுறது குறையிறது இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ரேஞ்ச் பவுண்டடாக இருக்கும். ஏன்னா மார்க்கெட் ப்ரைஸ் தான், மார்க்கெட் தான் ப்ரைஸை டிட்டர்மைன் பண்ணதுன்னும் போது இந்த குட்டி குட்டி சேஞ்சஸ் இருக்கும். இதுக்கப்புறம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு $3,700 பர் அவுன்ஸ்ன்னு சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு தான் பேங்க் ஆஃப் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ அது இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க.
Okay sir.
ஏன்னா இந்த டென்ஷன் குறையிற மாதிரி தெரியல. டேரிஃப் வரும் இன்க்ரீஸ் ஆகிறதுனால உலக அளவில் ரிசர்வ் பேங்க்ஸும் வந்து எல்லா ரிசர்வ் பேங்க்ஸ் இந்தியாவில் RBI மாதிரி சைனாவில் எல்லா நாட்டிலையும் இருக்கிற ரிசர்வ் பேங்க்ஸ் வந்து யூஎஸ் ட்ரெஷரிக்கு ஆல்டர்னேட்டிவாக gold US treasuries diversification பண்ணுறதுக்கு கோல்டும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்களோட ரிசர்வ்ஸ். அது இன்க்ரீஸ் பண்ணுறதுனாலையும் வந்து ஓவரால் gold Price demand இருந்துக்கிட்டே இருக்குது. அது இன்னும் குறையல. ஸோ அது எப்போ குறையும் தெரியாது, குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இப்போ இஸ்ரேல் ஈரான் போர் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு பதற்ற நிலை குறைஞ்சிருக்கு அப்படின்னே பார்க்கலாம். அது வந்து இப்போ gold ரேட் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிறதுக்கு காரணமா இருக்கா சார்?
பெரிய அளவில் சேஞ்சஸ் இல்லையே. நீங்கள் ஒரு 8 கிராமுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் குறையிறது பெரிய விஷயம் இல்லை.
ம்.
நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா கூட இல்லை. ஸோ அப்படின்னும் போது இந்த சேஞ்சஸ் வந்து மார்க்கெட்டில் இப்போ இல்லை, எப்போவுமே இருக்கும். ஏதோ ஒரு ரிஸ்க் இருக்கும், ஏதோ ஒரு பாசிட்டிவ் இருக்கும், இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். டெய்லி சும்மா ஏறும் சும்மா குறையும், அந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஜான்லேருந்து இப்போ கம்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 56,000 60,000லேருந்து 72,000 12,000 ரூபாய் வந்து ஒரே ஒரு 6 மந்த்ஸில் ஏறி இருக்குது அப்படின்னா இது ஒரு பெரிய சேஞ்ச் தான். இந்த அளவுக்கு ஸ்பீடாக ஏறினதில்லை.
ட்ரம்ப்போட டேரிஃப் வர ஆரம்பிச்சு எல்லா நாடும் டேரிஃப் வரணும் ஆரம்பிக்கும் போது அது ஒரு பெரிய பிரச்சனையாக கோல்டு இன்க்ரீஸ் ஆச்சு. ரிசர்வ் பேங்க்ஸும் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் அதிகமாக ஆகிறதுனால அவங்க ரிசர்வ்ஸ் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட் 3 இயர்ஸாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ கோவிடுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நாட்டு பேங்க்ஸும் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சது ஒரு மெயின் ரீசன். இல்லைனா இந்த அளவுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் இருந்திருக்காது. லாஸ்ட் 50-60 இயர்ஸில் பார்க்கும்போது ஒரு 5 வருஷத்தில் கண்டினியூஸாக ஒரு பெரிய ப்ரைஸ் இன்க்ரீஸ்னால் இப்போ தான் பார்க்கலாம்.
இப்போ இந்த குறைவு அப்படின்றது தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே, ஒரு ஏற்றம் இல்லாம குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் குறையிறதுன்றதும் பெரிய ட்ராப் கிடையாது. ட்ராப் ஆனாலும் அதுக்கான சேஞ்சஸும் வந்து ஒன்று ஸ்டெபிலிட்டி குளோபல் லெவலில் இருக்கணும். ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்டெபிலிட்டி உலக மார்க்கெட்டுக்கு அவர் விடுவாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா டெய்லி ஒன்று சொல்கிறாங்க, டேரிஃபை போஸ்ட்போன் பண்ணுறேன், ப்ரீபோன் பண்ணுறேன், மாற்றி மாற்றி பேசும்போது வந்து அது வந்து ஒரு நிலையற்ற தன்மையை தான் உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி தன்மை இருக்கும்போது கண்டிப்பாக கோல்டு வந்து ஸ்டெபிலிட்டி கொடுக்குன்ற பாயிண்ட்ல எல்லாருமே கோல்டுக்கு போகிறாங்க. யூஎஸ் டாலரும் வந்து இந்த மாதிரி ஃப்ளக்சுவேட், இதனாலேயே ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ யூஎஸ் டாலரும் ஸ்ட்ரென்த்னு ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் இன்னும் கொஞ்சம் குறையலாம்.
ம்.
பட் இப்போ இங்கேருந்து இன்னிய பொசிஷனுக்கு தேடி பார்த்தோன்னா இந்த வருஷத்தில் பெரிய ட்ராப் இருக்குமான்னு தெரியாது. மேபி பீக் அவுட் ஆச்சுன்னு நம்ம சேல்ஸ் கம்மியாக இருக்கலாம், இல்லை குறைஞ்சிருக்கலாம். அது வந்து நேச்சுரல். ஏன்னா ஒரு எல்லாராலையும் வாங்கக்கூடிய நிலைமையிலேருந்து இப்போ எல்லாருமே அண்ணாந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னும் போது மேபி இங்கேருந்து கரெக்ஷன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. பெரிய கம்பெனிஸ்லேருந்து மார்னிங் ஸ்டார் அவங்களேருந்து எல்லாருமே வந்து அனலிஸ்ட்லாம் வந்து ஒரு 15% வரைக்கும் குயிக்காக கரெக்ஷன் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சார்ட் பேட்டர்ன் பார்க்கும்போது எந்த ஒரு சார்ட் பேட்டர்ன் பார்த்தாலும் எந்த ஒரு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் குறைஞ்சிட்டு தான் இருக்கும். ஒரு ஸ்டீப்பாக போகுதுன்னா கண்டிப்பாக கரெக்ஷன் ஆகும் டெக்னிக்கலி.
ம். ஓகே.
ஸோ அந்த ஆஸ்பெக்டில் மேபி ஒரு 10-15% கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். பட் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் குறையல. Iran Israel out of the blue போன 6 ஜூன் மாதம் பிரச்சனை சண்டையாச்சு, மறுபடியும் அப்படியே இருக்குது. பட் ஆனால் ட்ரம்ப் வந்து பிரிக்ஸ் இஷ்யூ கொண்டு வராங்க. ஒவ்வொரு பிரச்சனையாக டெய்லி மாற்றி மாற்றி பேசுறதுனால ப்ரைஸும் குறையுமானும் தெரியல. பட் இந்த கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால ஹையர் டார்கெட் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆக போகுது.
ம்.
ஸோ ப்ரைஸ் குறையிறது ஏறுறதை தாண்டி ஒரு ஃபங்க்ஷனு மேரேஜ் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கும். அதை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் மேபி ப்ராஃபிட் புக்கிங் நிறைய பேர் யோசிக்கலாம். Because entry and exit ரெண்டுமே முக்கியம் இன்வெஸ்ட்மெண்ட்டில். இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ETF வாங்கியிருந்தீங்கன்னா எக்ஸிட் பண்ணலாம். அது வந்து நிறைய ETFஸில் நடக்குது, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரீட்டைலர்ஸும் இந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு நல்ல வேல்யூடு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அதை கன்சிடர் பண்ணிப்பாங்க.
10 to 15% வரலும் குறையும் அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. இந்த சுச்சுவேஷன் எல்லாம் கொஞ்சம் நார்மல் ஆச்சு அப்படின்னா. ஸோ இந்த 10 to 15% அப்படின்றது வந்து எவ்வளோ அமௌண்ட் குறையிறதுக்கு எப்படி சார்? அமௌண்ட் வைஸ் பார்க்கும்போது.
நீங்கள் அமௌண்ட்டுனா இப்போ நீங்கள் ஒரு 9,000 ருபீஸ் ஒரு கிராம்னும் போது 10%னா கிட்டத்தட்ட 900 ருபீஸ், 8,000 ரேஞ்சில் 8,300, 8,400. அதுவும் வந்து 2013-14 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1600 இருந்து $1200, ஒரு 30% கரெக்ஷன் ஒரு வருஷம் ஃபுல்லாக நடந்துச்சு. ஸோ அதனால் இது மாதிரி நடக்கவே நடக்காதானா அப்படிலாம் கிடையாது, நடக்கும்.
ம்.
ஸோ அதனால் அது 10% நம்ம எதிர்பார்க்குறது வந்து எல்லாம் ஸ்டெபிளைஸ் ஆகி நடக்குமா அப்படின்னா நான் சொன்ன கண்டிஷன்ஸ்லாம் உடனே நடக்குமான்லாம் தெரியல. ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி நடக்காதுன்றது தான் எல்லாருமே அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ இங்கேருந்து அடுத்த 1 இயர் 2 இயரில் கரெக்ஷன்ஸுக்கான எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, பட் நடக்குமானா தெரியலை. ஸோ அதிக டார்கெட் ப்ரைஸ் அதான் சொன்னேன். ஸோ $3500 ரீச் ஆயிடுச்சு. ஸோ இது ரீச் ஆனோடனே கோல்ட்மேன் சாக்ஸ் அப்புறம் பேங்க் ஆஃப் அமெரிக்கா இவங்க எல்லாமே வந்து ஹையர் டார்கெட் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க அவுன்ஸ் யூஎஸ்டியில். ஸோ அங்கே இன்னும் அதிகமாக கொடுக்கும்போது which is like 5 to 10 5% கிட்ட அங்கே அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக லோக்கல் மார்க்கெட்டில் இந்தியாலையும் இன்க்ரீஸ் ஆக தான் போகுது.
ம்.
ஸோ அந்த வச்சு தான் இன்னும் இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகலாம் தான் பார்க்கலாம். மேபி 10,000 ரீச் ஆகலாம். நிறைய நம்ம சேனல்லே 10,000 ஆகிடுமா ஒரு கிராமுக்கு அப்படின்னு நிறைய பேசணும்.
ம்.
ஸோ இன்னமும் அதே கண்டிஷனில் தான் இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
10,000 இன்னும் எவ்வளோ டேஸ்ல வந்து ரீச் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு? எவ்வளோ மந்த்ஸ் அந்த மாதிரி?
நீங்கள் எப்படி வளைச்சு வளைச்சு கேட்டாலும் டெக்னிக்கல் சார்ட் பார்த்து எப்படி அதுலையாவது ப்ரெடிக்ட் பண்ணலாம். இது கோல்டை பொறுத்த வரைக்கும் ப்ரெடிக்ஷன் சொல்லவே முடியாது.
ஓகே.
ஆக்சுவலாக பேங்க் ஆஃப் அமெரிக்கா போன டிசம்பரில் கொடுத்த டார்கெட் 3300 இயர் எண்டுன்னு சொன்னாங்க, அதாவது 2025 இயர் எண்ட். பட் ஆனால் 3 மாதத்தில் ரீச் ஆயிடுச்சு. அப்புறம் 3500 சொன்னாங்க. இப்போ மறுபடியும் டார்கெட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க போன டிசம்பரில் சொல்லும் போது ட்ரம்ப் ஜெயிச்சிடுவார், ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற சுச்சுவேஷன். பட் வந்து அவர் இந்த அளவுக்கு, ஏன்னா ஃபஸ்ட் டேர்முக்கும் செகண்ட் டேர்முக்குமே அவ்வளோ டிராஸ்டிக் சேஞ்சஸாக பண்ணிட்டு இருக்காங்க. மேபி செகண்ட் இயர் வந்து அங்கே ஒரு பை எலெக்ஷன் மாதிரி இருக்குது. அதில் வந்து அவங்களோட மிகப்பெரிய இது அதாவது அடி வாங்கினாங்க எக்ஸிஸ்டிங் அவங்க பார்ட்டி அப்படின்னா மேபி அவரோட பேச்சு கொஞ்சம் குறையலாம்.
ம்.
அது வரைக்கும் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. கரெக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் வந்து மிகப்பெரிய மார்னிங் ஸ்டார் மாதிரியான யூஎஸ் ரிசர்ச் கம்பெனிஸ் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறத சொல்கிறாங்க. அதை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஏன்னா ஒரு ஏதோ ஒரு கம்பெனி ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணோன்னா இங்கேருந்து இங்கே போகலாம், இங்கே போகாட்டி குறையும் அப்படின்றது சார்ட்டை வச்சு சொல்லலாம்.
Okay sir.
பட் கோல்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டீப்பாக ஒரே பக்கம் ஏறும்போது குறையும், ஆனால் எப்போ குறையும்னு சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. இந்த சைடாக அந்த சைடான்னு தெரியல. அதனால தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன்.
சார், இப்போ இந்த குறைஞ்சிருக்கிறது ஒரு டெம்பரரி கரெக்ஷனாக இருந்தாலும் இதுக்கப்புறம் வந்து gold ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இப்போ ட்ரம்ப்பும் அடுத்தது வந்து மறுபடியும் டாரிஃப் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு. மறுபடியும் இந்த இஸ்ரேல் ஈரான் போர் வந்து இன்னும் எப்படி வெடிக்கும் அப்படின்றது தெரியாது. ஸோ அடுத்து ஒரு 3 இயர்ஸ்க்கு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுச்சு அப்படின் போது அப்போ இந்த gold ரேட் வந்து இன்னும் எவ்வளோ இருக்கும்? ஏன்னா இந்த வருஷத்துலேயே ஒரு 10,000 வருது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்னு வந்து ஒரு லாங் டேர்ம் வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும் சார்?
ஒரு நல்ல கம்பெனி ஆரம்பித்து அடுத்த 3 years target 5 years target கொடுக்கலாம். பட் அந்த 5 இயர்ஸ் டார்கெட்டை வந்து ஃபஸ்ட்டு 6 months 1 year இல்லை 2 இயர்ஸில் எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த 3 இயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணணும்னு எதிர்பார்ப்போம். பட் ஆனால் கோல்டை பொறுத்த வரைக்கும் அண்டர்லைங் கோல்டுன்றது மதிப்பு நம்ம கொடுக்கறது. ஸோ ஒரு ரிசர்வ் இப்போ உலகத்தில் இருக்க பேங்க்ஸ்லாம் போதும் நான் gold வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து அந்த அளவுக்கு டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகாது. ஸோ அதே மாதிரி இந்த இந்த டென்ஷன்ஸ், உலக அளவில் இருக்க டென்ஷன்ஸ் வந்து அதே அளவு மெயின்டைன் ஆகாட்டி இருந்தால் கண்டிப்பாக ஸ்டெபிளைஸ் ஆகிடும்.
Okay.
டிமாண்டு குறைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வாங்காமல், போன வருஷம் வாங்கினதோட இந்த வருஷம் ட்ராப் ஆகுதுன்னா ப்ரைஸ் கண்டிப்பாக குறையும். அப்போ தான் இன்னும் மக்கள் வாங்குவாங்க.
Okay okay
ஸோ அதனால் ப்ரைஸ் டார்கெட் நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் gold தான். ப்ராஃபிட் புக்கிங்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் இப்போவுமே லாஸ்ட் 15 இயர்ஸ் 2010இல் வாங்கினவங்க இப்போ அவங்களோட ரிட்டர்ன்ஸ் பண்ணால் 12-13%. ஸ்டில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 3-4% அதிகமாக கிடச்சிருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் 2015இல் வாங்கினவங்களுக்கு இப்போ தான் வந்து ப்ராஃபிட்டே வந்திருக்கும். 2010லேருந்து 19 வரைக்கும் பெரிய ப்ராஃபிட்டே இல்லாமல் வச்சுருந்தாங்க. லாஸ்ட் 6 இயர்ஸில் தான் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்துச்சு.
okay
So 15 years track record பார்க்கும்போது தான் உங்களுக்கு டபுள் டிஜிட் ரிட்டர்ன்ஸே கோல்டில் பார்க்குறோம்.
okay
ஸோ அப்போ entry and exit பண்ணால் தான் ப்ராஃபிட் புக்கிங்.
okay
நான் ஏன்னா நிறைய பேர் ஜுவல்லரியாக வச்சுருப்பாங்க, காயின்ஸாவோ இடிஎஃபாவோ வச்சுருக்கவங்க என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பண்ணால் மட்டும்தான் வந்து ரிட்டர்ன்ஸ்னு பார்க்க முடியும். இல்லை என் போர்ட்ஃபோலியோவில் 15% இருக்கட்டும் அப்படின்னா கோல்டு பர்ச்சேஸை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
okay okay
ஒரு overall 100%இல் 15%, இது உலக அளவில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு தம் ரூல் மாதிரி.
okay okay
ஸோ அந்த தம் ரூலை ஸ்டிக் பண்ணிக்கிட்டு நான் என்னோடய போர்ட்ஃபோலியோவில் இவ்வளோ வந்துருச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன்.
ம்
இல்லை அதிகமாகிடுச்சு அப்படின்னா time to sell and book profit, அதை மற்ற அசட் கிளாஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
ஓகே. சரி. இப்போ ஆல்ரெடி gold வச்சிருக்கவங்க இப்போ ஒரு 72 74 அப்படின்றது இப்போ இருக்கிறது ஒரு ஹையா இருக்கு. இதுக்கப்புறம் குறையுமா இல்லை ஏறுமா அப்படின்ற ஒரு இது தெரியாது. இப்போ ஆல்ரெடி gold வச்சிருக்கவங்க அதை வந்து சேல் பண்ணலாமா இல்லை என்ன அவங்க வந்து டிசைட் பண்ண?
அதான் இந்த தம் ரூல் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ எனக்கு தெரியல, பட் ஆனால் நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. 2021 22இல் வாங்கினவங்களுக்குலாம் வந்து மோர் தென் 100% ப்ராஃபிட் இருக்குது. நான் 4000 ரூபாயில் வாங்கினேன், 5000 ரூபாயில் வாங்கினேன், 3000 ரூபாயில் வாங்கினேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக more than 3 times 2 times profit இருக்குது. ஸோ இப்போ எக்ஸிட் ஆகிட்டு நீங்கள் வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் வாங்கியிருக்கீங்க, விற்றுருங்க. இல்லை இருக்கட்டும், எனக்கு விற்கணுமா தெரியல, நான் விற்றா இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அது ஸ்டாக்லேயும் அந்த டைலமா உண்டு. இப்பயும் அது இருக்குது அப்படின்னா, ஏன்னா இடிஎஃபாக வாங்கியிருந்தீங்களாலும் சரி, கோல்டு காயினாக வாங்கியிருந்தாலும் என்னோட ஓவரால் அசட் கிளாஸில் 15% gold இருக்கா, அப்படி இல்லைன்னா ஹோல்ட் பண்ணுங்கள், இருக்கட்டும். இதுக்கு மேலே இதுக்கு அப்புறம் பண்ண போகிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஈக்விட்டிலேயோ இல்லை ரியல் எஸ்டேட்லேயோ டைவர்சிஃபிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் யோசிக்கலாம். மற்றபடி gold வந்து 7% தான் இருக்குது ஓவரால் போர்ட்ஃபோலியோ அப்படின்னா மேபி நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
சார், நீங்க இப்போ அந்த பிசிக்கல் கோல்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒன்று தெஃப்ட்டு பிரச்சனை, அப்புறம் ஸ்டோர் பண்ணுற பிரச்சனை, அப்புறமா வாங்கும் போது ஜிஎஸ்டி, விற்கும் போது ஜிஎஸ்டியை தாண்டி அதே கடையில் விற்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கணும். So gold ETF, gold bees அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது. டிமேட்டு, எலக்ட்ரானிக் ஃபார்மேட்டு வித்துடலாம். ஸோ நீங்கள் எந்த பர்பஸ் மெயினாக, இப்போ நான் வந்து ஃப்யூச்சரில் 5 வருஷத்தில் கல்யாணம் இருக்குது, நான் இப்போவே ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, நான் இன்னும் ஏறிடுச்சுன்னா அப்போது இப்போ கோல்டு காயினாக வாங்கிட்டு 5 இயர்ஸ் கழித்து அது உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி யாருக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ அவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அப்போ வந்து அந்த கோல்டு காயினை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட் நான் இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் மட்டும்தான் நான் gold வாங்குறேன், அதுவும் ETF வாங்குறேன். தெரியாமல் gold காயினும் வாங்கிட்டேன் அப்படின்னா இப்போ செல் பண்ணலாமான்னு பாருங்கள். அசட் டைவர்சிஃபிகேஷன் தம் ரூலில் செல் பண்ணலாமான்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எந்த பர்பஸ்க்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அது பூர்த்தி ஆயிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பட் சர்ப்ளஸாக வச்சுருக்கேன், என்ன பண்ணலாம்? விற்கணுன்னா விற்றுருங்க. இல்லை உங்கள் பசங்களுக்கு அதை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் gold ஈஸியாக நம்ம இது கொடுத்துடலாம்.
ஓகே
மற்றதெல்லாம் வந்து ஃபினான்ஷியல் அசட்னா இருந்தால் டாக்ஸேஷன் அது இதுன்னு யோசிக்கணும். gold காயின் பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோடது ஈஸியாக அப்பா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொடுக்கலாம், அம்மா அவங்க பொண்ணுக்கு கொடுக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ எந்த பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி யோசிக்கிறது நல்லது.
சார், இப்போ இந்த gold bees பத்தி நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதை எது சொல்ல முடியுமா சார்?
gold ETFனு வாங்கினீங்கன்னா இப்போ இருக்கிற ப்ரைஸ் 9,000 ரூபாய் அப்படின்ற கணக்கு. ஸோ டிமேட் வேணும், அதில் தான் பண்ண முடியும். gold பீஸ்க்கும் டிமேட் வேணும். என்ன அட்வான்டேஜ்னா 0.01 கிராம், ஒரு கிராம் இப்போ 9,000 ருபீஸ் விற்கிறதுனா இது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ETF price increase ஆகும்.
Okay
பீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இது 9,000 ருபீஸ், அதில் 10% என்ன 0.01 0.10 கிராம், அது வந்து 90 ருபீஸ் பக்கம் வரும். அந்த 90 ருபீஸ் பக்கம் தான் இப்போ gold bees வாங்கலாம். ஸோ நான் 1000 ரூபாய்க்கு வந்து 10 gold bees வாங்குவேன்.
okay okay
கண்ணுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக 1000 ரூபாயில சேர்க்க முடியுமானா இப்படி சேர்க்கலாம், குண்டு மணி சேர்க்குற மாதிரின்னு சொல்கிறேன்.
okay okay
ஸோ டிமேட்டில் ஈஸியாக யாராக வேணால் வாங்கலாம். ETF வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு யூனிட்டு அவ்வளோ செலவு பண்ணணும். இதுனா சிம்பிள். மற்றபடி எல்லாமே ஆஸ் யூஷுவல் gold இன்க்ரீஸ் ஆனால் gold பீஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பயப்படாமல் வாங்கலாம்.
okay okay.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.